எஸ் மக்களே, கேம் ஆரம்பிச்சிருச்சு. பொதுவாக இந்த டாலட் கேமில் வந்து ஃபஸ்ட் ரவுண்டில் பெருசாக சண்டை வராது. ஆனால் இந்த ஃபஸ்ட் ரவுண்ட்லேயே அடி புட்டி தட்டி கிட்டின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல இந்த டீம் பண்ண தப்பு என்னன்னா, ரூல்ஸை யாருமே தெளிவாக கேட்டுக்கல. நம்மளுக்கு கேம் ஆரம்பிக்கும் போதே புரிஞ்சிருச்சு யாருக்கும் ரூல்ஸ் புரியல அப்படின்னு. இதில் பார்வதியோட அறிவோட உச்சத்தை பாருங்க. இந்த வாரம் நாமினேஷனுக்குள்ளே போவாங்கன்னு நினச்சிக்கிட்டு ஆதிரையை நாமினேஷனுக்குள்ளே தள்ளணும் தள்ளணும் டீமை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வியானாவும் சுபிக்ஷாவும் அடுத்த வாரம் நாமினேஷனில் இருந்தால் எஸ்கேப்னு சொன்னோடனே சரின்னு சொல்லி அந்த டாப்பிக்கை விட்டுட்டாங்க. அதாவது ஆதிரை டார்கெட் கேம் விளையாடல, சாரி பார்வதி டார்கெட் கேம் விளையாடல, பர்சனல் வெஞ்சன்ஸ் கேம் விளையாடல, எதுவுமே விளையாடல. மற்றவங்க தான் அவங்கள்ட்ட விளையாடுறாங்க இல்லையா? அவங்க எடுத்தோடனே ஆதிரையை தள்ள சொல்கிறது பர்சனல் வெஞ்சன்ஸ் இல்லை. அவங்க மற்றவங்கள அதாவது இந்த கேமே ஒருத்தவங்களை டார்கெட் பண்ணி வெளியில் தூக்குறது தான். இதில் பார்வதி டார்கெட் பண்ணி தான் தூக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாரோடையும் அவ்வளோ பயங்கரமான ஒரு சூப்பரான ரேப்போ இருக்குது இல்லையா? அப்போ அவங்களுக்கு டார்கெட் பண்ணி தான் தூக்க முடியும், வேறு என்ன பண்ண முடியும்? அதோட கேமு. உங்களால் முடிஞ்சால் நீங்கள் புத்திசாலியாக இருந்திருந்தால் உங்கள் டீமில் ஃபாஸ்ட் ரன்னர் ஒருத்தரை வச்சு உங்களை காப்பாற்றி இருந்திருக்கணும். இல்லைனா நீங்கள் வேகமாக ஓடி உங்களை காப்பாற்றி இருந்திருக்கணும். அப்படியும் இல்லையா அந்த டீம்லேருந்து வேறு யாராவது ஒருத்தவங்களோட கார்டை கையில் எடுத்து வச்சுக்கிட்டு நான் தரமாட்டேன்னு போராட்டம் பண்ணணும். இதுதான் இந்த கேமை டீசெண்டாக விளையாடுறதுக்குரிய வழி. ஆனால் பார்வதிக்கு டீசென்சிக்கு ஸ்பெல்லிங்காவது தெரியுமா? தெரியாது. இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆரம்பித்தது. சபரி பார்வதியோட எடுத்துட்டாரு, ஆதிரா எஃப்ஜே ஒருத்தர் எடுத்துட்டாங்க. கேம் is a கேமுன்னு. அதுக்கப்புறமா வேறு மற்றவங்கெல்லாம் ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தரோட கொண்டு போய் வச்சுட்டாங்க. தப்பு தப்பாக தான் விளையாண்டாங்க. ஒருத்தருக்கு கூட ரூல்ஸ் தெரியல, அதை கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு கூட தெரியல. மொக்க மொக்க டாஸ்க்குக்கெலாம் உட்காந்து 1.5 மணி நேரமாக இந்த டீம் வந்து ரூல்ஸ் கேட்கும். இவ்வளோ பெரிய டாஸ்க்கு சொல்லியிருக்காங்க, ஒரு ரூல்ஸ் ஒரு சந்தேகம் கேட்காம மட மட மடன்னு போய் சொதப்பிட்டாங்க. மழை வந்துருச்சு. டாஸ்க்கை பிக் பாஸ் கேன்சல் பண்ணிட்டாரு. திருப்பி ஃபர்ஸ்ட்லேருந்து வரணும்னு சொல்லிட்டார். ரூல்ஸை தெளிவாக சொல்லிட்டார். இப்போ பார்வதி ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள வந்து தூக்குனதுனால டார்கெட் கேம் விளையாடுவாங்க, டார்கெட் கேம் விளையாடுவாங்க, பர்சனல் வெஞ்சன்ஸ் பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசுகிறாங்க, இன்னும் பேசிகிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு வீடியோ போடுறதுக்காக கேப் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அவங்க வாயெல்லாம் யாராலையும் போட முடியாது, நம்மளாக தான் கேப் எடுத்துக்கணும். என்னை டார்கெட் பண்ணி தூக்குறாங்க, டார்கெட் பண்ணி தூக்கு. இவங்க போய் கெமியோட சட்டையை கிழிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க, எஃப்ஜே சட்டையை கிழிச்சிட்டாங்க. இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறாங்க, அதெல்லாம் நடந்ததா இல்லையா நம்மளுக்கு தெரியல, கவனிக்க முடியல. அதெல்லாம் தப்பு இல்லையா. விக்ரம் இவங்களை வர விடாமல் புஷ் பண்ணார், அது பெரிய தெய்வ குத்தமாகி போச்சான். அடுத்து எஃப்ஜே கெட்ட வார்த்தை பேசுகிறாங்க, அது தப்பு தான். நான் எஃப்ஜே விஷயத்தில் சப்போர்ட்டே பண்ண மாட்டேன். அவர் கொஞ்சம் கூட கண்ட்ரோல் பண்ண மாட்டேங்கிறாரு, கண்ட வேடிக்கு வார்த்தையை விடுறாரு. அது ஒரு ஷோவில், பப்ளிக் ஷோவில் இருக்கும், எத்தனை பேர் பார்க்குற இடத்துல இருக்கும், வார்த்தையை விட எல்லாம் பீப் போடுற மாதிரியே பேசிகிட்டு இருந்தால் எப்படி? பேசக்கூடாது இல்லையா? ஸோ டீசெண்டான கேம் வந்து எஃப்ஜே விளையாட மாட்டேங்கிறாரு. ஆனால் ஐயோ பார்வதியும் திவாகரும் பப்பா திவாகராவது கேம் நல்லா விளையாண்டாருங்க. திவாகர் வந்து பார்வதியை விட்டு தள்ளி வந்தாருன்னா ஓரளவு ஓகேவாக இருப்பார். தப்பு பண்ணதை கேட்கணும்னா பார்வதி பண்ணதை திவாகர் கேட்க மாட்டார். அதை போய் கேளுங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் இல்லை, கேமராட்ட வந்து பேசுகிறாரு, மனுஷங்கள்ட்ட பேசுறதுக்குலாம் அவருக்கு தைரியம் இல்லை. கேமரா கிட்ட வந்து இங்கே பாருங்க பிக் பாஸ் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு பொண்ணை எல்லாரும் சேர்ந்து டார்கெட் பண்ணுறாங்க. எனக்கு புரியலைங்க, இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்க கேமில்? பார்வதியோட கார்டு எடுத்து அவங்க கையில் கொடுத்துட்டு போமா போய் வச்சுக்கோ நீ ஜெயிச்சுக்கோ அப்படின்னு சொல்லணும்னா வேறு என்னங்க கேம் விளையாடுறது? கேம் அதானங்க, ஒருத்தரை டார்கெட் பண்ணி தூக்கணும் ஒரு ஒரு கேம்லையும். அவங்களால முடிஞ்சால் அவங்களும் ஒருத்தவங்களை டார்கெட் பண்ணி தூக்க வேண்டியதுதான்.
இதுதான் கேம். கேமை புரிஞ்சுக்காம லபோதிபோ லபோதிபோ லபோதிபோன்னு அந்த அம்மா என்னென்னலாம் சொல்லுது பாருங்க. டார்கெட் கேமா, குரூப்பிசமா, அதுதானங்க. ஏங்க அது குரூப்பிசமாகவே இருந்துட்டு போட்டு, டார்கெட் கேமாகவே இருந்துட்டு போட்டு, அதை தானேங்க பண்ணுவாங்க. வேறு என்னங்க பண்ணுவாங்க இந்த கேமில்? குரூப்பிசம்ங்கிறது உங்கள் மேலே ஒரு ஃபால்ஸ் அலிகேஷன் வச்சு உங்களை எல்லாரும் சேர்ந்து சார்ஜ் பண்ணாதான் அது குரூப்பிசம். ஒரு கேமில் ஒருத்தரை டார்கெட் பண்ணி தூக்குறதா கேமுங்கும் போது உங்களை டார்கெட் பண்ணால் அது குரூப்பிசம் இல்லை, அது கேம். உங்கள் டீமில் யாரும் உங்களை காப்பாற்றலையே, உங்களால் உங்கள் கார்டு எடுக்க முடியலையே, வேறு என்ன பண்ணுறது, வேறு என்ன பண்ண முடியும்? அப்படி தான் விளையாடுவாங்க. இப்போ அநேகமாக அடுத்த ஒன்று ஆரம்பிக்கும், அதுலேயும் அதே தான் நடக்கும். அதுதான் கேம். அதை புரிஞ்சுக்காம இவங்க லபோதிபோன்னு கற்று தான் போகிறாங்க. எனக்கு என்ன புரியலை அப்படின்னா, இதில் என்ன கன்றாவி சுவாரஸ்யமாக இருக்குன்னு அந்த திவாகருக்கும் பார்வதிக்கும் அவ்வளோ ஓட்டிங் வருது அப்படிங்கிறதே எனக்கு தெரியல சீரியஸ்லி. ஒரு கேம், சரி திவாகரை கூட விட்டுருங்க, ஒரு கேம் ஆடும்போது அது என்னன்னு ஒரு அடிப்படை புரிதலே இல்லாமல் லபோதிபோ லபோதிபோன்னு அந்த பொண்ணு கத்து கத்துன்னு கத்தி சாவடிக்குது. அவ்வளோ எரிச்சலாக இருக்கும். ஒரு கேமை பற்றின எதுவுமே தெரில அந்த பொண்ணுக்கு. அவங்கள நான் திட்டுறேங்கிறதுக்காக நான் எதிரில் இருக்கிற யாருக்கும் சப்போர்ட் பண்ணல. கனியும் வார்த்தையை விட்டாங்க, அதுவும் தப்பு தான். கனி உப்பு போட்டதும் தப்பு தான், நான் எல்லாமே சொல்கிறேன். ஆனால் இந்த இடத்துல அந்த டீம் டீசெண்டாக தான் விளையாடுது. இவங்க போய் பிடிக்கும் அடிதடியில் அடிபடுறது சகஜம், அது படாமல் இருக்காது. ஆனால் இந்த அம்மா பர்பஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு எதிராக இருக்கிறவங்க சட்டையெல்லாம் போய் கிழிச்சு எல்லாத்தையும் பண்ணியிருக்குது கேமில். கெபி ட்ரெஸ்ஸுக்குள்ளே கையை விட்டு சட்டையை கலட்ட ட்ரை பண்ணியிருக்குது. அதெல்லாம் ரொம்ப நியாயமா? இந்த அம்மாலாம் பேசுது, அவங்க எதிரில் இருக்கிறவங்க பேசாமல் ஒதுங்கி போகிறதா ட்ரை பண்ணுறாங்க. அதுதான் கரெக்டும் கூட. ஏன்னா இந்த மாதிரி இது மஜா அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. இந்த மாதிரி ஆளுங்கள்ட்டெல்லாம் வந்து பேசி புரிய வைக்கலாம் முடியாது. காலையில் சுபிக்ஷா அந்த வார்த்தையை சொல்லும்போது அவ்வளோ கோவப்பட்டாங்க. அவங்க அப்படி தான் பண்ணுறாங்க, வேறு என்ன பண்ணுறாங்க? Okay, thank you.